உன் வாழ்க்கை நீ வாழணும். அப்ப என்ன செய்யணும்? சம்பளத்துக்கு வேலை செய்யற இடத்துல இருந்து நகரும். போத சம்பளத்துக்கு வேலை செய்யாத, அதை ஓங்கி சொல்ற இடத்துல நான் இருக்கேன். தனிச்சு வா. எல்லாருக்கும் இருக்க அறிவு தான் உனக்கு இருக்கு, எல்லாருக்கும் உள்ள கை உனக்கு இருக்கு, வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது. பழகிறதுக்காக படிக்கிற காலத்திலேயே ஒரு தொழிலுக்காக ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு ட்ரைனிங் அந்த மாதிரி போய் கற்றுக்கோ. ஒரு ட்ராவல்ஸையாக இருக்கட்டும், ஒரு பிரிண்டிங் இடத்துலையா இருக்கட்டும், இப்படி இப்படி கற்றுக்கிட்டு மார்க்கெட்டிங்கை பிடிச்சிக்கோ. கஷ்டப்பட்டு உழைக்கிறவன் வந்து முட்டா பையன், அவன் பாவம். என்ன சொல்ல போனா அப்பாவி. அது எப்படி சொல்றேன்னா, இப்படி பாருங்க, நீங்க ரோடு போடுறவங்க கஷ்டப்பட்டு உழைச்சா முன்னுக்கு வரலாம். எங்கடா கஷ்டப்பட்டு உழைக்கிறான் முன்னுக்கு? உழைப்பு தேவை, அதை மறுக்கல. பட் கஷ்டப்பட்டு உழைக்கும் உழைப்பு அல்ல, நீ இஷ்டப்பட்டு உழைக்கணும். இஷ்டப்பட்டு உழைக்கிறவன் டைம் பீஸ் பார்க்க மாட்டான், வாட்சை பார்க்க மாட்டான், வாட்ச் கட்டவும் மாட்டான், நேரத்தை பார்க்கவும் மாட்டான். அவனுக்கு வேலையின் அளவு தான் அவன் நேரம். அவன் இஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருக்கணும், அவன் மேலே வந்துடுவான். இஷ்டம் இல்லாமல் வெறும் மாச சம்பளத்தை மட்டும் கணக்கு பண்ணிக்கிட்டு, இன்னும் சலுகைகளை கணக்கு பண்ணிக்கிட்டு, எப்போ பார்த்தாலும் இன்க்ரிமெண்ட் இன்க்ரிமெண்ட், நோ, உன்னால் முடியாது. முதலாவது கடன் வாங்கித்தான் வாழ்க்கையை ஸ்தாபிக்கணுன்ற நினப்பு இருந்தால் தற்கொலைக்கு சமம். அது நீ உருப்படவே மாட்ட. கடன் வாங்கித்தான் வாழ்க்கையை நடத்தணும்னு எவன் நினைச்சாலும் அவன் உருப்படவே மாட்டான். கடன் வந்து ஆழகால விஷயம், கடன் படவே கூடாது. அதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது. இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது உண்ட 10 விரல்கள் தான், அதுதான் மூலதனம். அது எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் வரும்? நீ நேரடியாக போய் போய் ஒருத்தர் நான் பிஸ்னஸ் வைக்க போகிறேன், 10,000 ரூபா தாங்க, 20,000 தாங்க, மச்சான்ட்ட போயிட்டு கேட்கறது, மாமன்ட்ட போயிட்டு கேட்கறது, அப்படி நீ இன்வெஸ்ட்மெண்ட்டை கேட்க ஆரம்பிச்சிட்டாலே நீ ஃபெயிலியர். உனக்கு மூளை இல்லை, உன்கிட்ட உழைப்பு இல்லை. உன்கிட்ட உழைப்பு இருந்தால் ஒன்றை தெரிந்து கொள், நீ உழைக்க தயாராக இருந்தால் இந்த உலகமே உனக்கு உதவ தயாராக இருக்கு. அப்படி உழைச்சி முன்னேறின அத்தனை பேர்கிட்ட கேட்டு பாருங்க, பணம் தானா பின்னால் ஓடி வரும். நீ உழைப்பு மட்டும்தான் நீ காட்டணும் தம்பி. அதை விட்டுட்டு நான்